ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி climate சூப்பராக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி செய்யலாமா? நான் அதுக்கு 2 கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் இட்லி மாவு சேர்த்து செஞ்சு பாருங்கள். வாழைக்காய் பஜ்ஜி நல்லா புசு புசுன்னு மொறுமொறுப்பாக சூப்பராக வருங்க. இது கூட பஜ்ஜிக்கு தேவையான அளவு வந்து மிளகாய் தூள், உப்பு, கொஞ்சமாக வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா சூடான எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் திக்கான மாவாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாழைக்காய் நல்லா ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நல்லா டிப் பண்ணி சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான நல்லா மொறுமொறுப்பான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. மறக்காமல் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுங்களேன். வேறு லெவலில் வரும் வாழைக்காய் பஜ்ஜி. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் நிறையா செஞ்சு கொடுப்பேன். ஆனால் நான் ரொம்ப வந்து சாப்பிட மாட்டேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.